உங்கள் ஜாதகத்தில் மாந்தி எனும் குளிகன் லக்னத்திற்கு 5, 7, 8, 9, 12ஆம் இடங்களில், சிலருக்கு லக்னாதிபதி பலமில்லாமல் இருந்தால் 1ஆம் இடத்தில் இருந்தாலும், எதிர்மறை கிரகங்களோடு கூட்டுச் சேர்க்கையில் இருந்தாலும், அதாவது முக்கியமாக 1, 5, 7, 8, 9, 12ஆம் இடங்களில் சந்திரன் பலமில்லாமல் இருந்து கேதுவுடன் ராகுவுடன் கூட்டுச் சேர்க்கையில், ராகு சந்திரன், கேது சந்திரன், சனி சந்திரன் இவர்களோடு மாந்தி கூட்டுச் சேர்க்கையில் லக்னத்திலும், அதே சமயம் 5, 7, 8, 9, 12ஆம் இடங்களில் மாந்தி இந்த சந்திரனோடு சனியோடு ராகுவோடு கேதுவோடு செவ்வாயோடு கூட்டுச் சேர்க்கையில் இருந்தால், லக்னாதிபதியும் பலமில்லாமல் இருந்தால் அவர்களுக்கு மிகுந்த துன்பத்தை இந்த மாந்தி எனும் குளிகன் தருவார். உடன் இருக்கும் எதிர்மறை கிரகங்களும் நிச்சயம் அதனுடைய எதிர்மறை விளைவுகளை செய்யும். அப்படி இருப்பவர்கள் பௌர்ணமி கிரிவலம், பௌர்ணமி வழிபாடு, பௌர்ணமி பெண் தெய்வ வழிபாடு எடுப்பது மிகவும் சிறப்பு.